தொடர்ந்து நம்ம இந்த ஆதி மெய் உதயபூர்ண வேதாந்தம் கிரந்தத்தை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இதுல அடுத்து நிறைவான கண்ணி. ஏன்னா முதல்ல ஒரு கண்ணியில தெய்வ நாமத்தை சொல்லியிருக்கிறாங்க, இரண்டாவது கண்ணிலையும் அவங்க திருநாமத்தை சொல்றாங்க பாருங்க. ஓதி உணர்ந்து உரைப்படி நடந்தோரு ஈதுலகத்தில் எவர் குலமெனினும் இத்தலத்திடத்து இரு விசும்பினிலும் நித்திய வாழ்வும் நிமலனும் அவனாய் சுத்த சைதன்ய சிவக்கொழுந்தவனாய் முத்தொழிற்கரசி முனிவனும் அவனாய் சோதியிற் கலந்தே சொற்கடங்கானாய் ஆதியும் அவனில் அனைத்தும் அவனில் குதிகொள் கால குறையதும் தாண்டி விதியெல்லாம் கடந்து விளங்குவர் என்றும் சோதியிற் கலந்த சுபானுபவத்தால் ஓதினோர் மார்க்க நாதரிதம்ம. அதாவது ஓதி உணர்ந்து உரைப்படி நடக்கணும். எம்பெருமான அவங்க அப்படிதான், அவங்களுடைய குருவோடு போகும்போது என்ன உத்தரவு பண்றாங்களோ அதை அப்படி கவனமா கேட்பாங்களாம். 22 வருடம் அவர்கள் தன் குருபிரானோடு காடு மலை புலி மேயறது சிங்கம் மேயறது இந்த மாதிரி காட்டுக்குள்ளெல்லாம் வாழ்ந்திருக்கிறாங்க. அந்த ஓதி உணர்ந்து உரைப்படி நடந்தோர் அவங்க சொல்படி நடந்திருக்காங்க. தெய்வம் நடந்தோர்கள்னு சொல்லல, நல்லா நீங்க இதை கவனிக்கணும். நடந்தோர் ஒருத்தர் தான் நடந்திருக்கிறாங்க. ஈதுலகத்தில் எவர் குலம் எனினும், அவங்க எந்த குலமா இருந்தாலும் பரவாயில்ல, இறைவனாகிறதுக்கு இந்த குலம் தான் வேணும் அந்த குலம் தான் வேணும், இந்த ஜாதி இந்த மதம்லாம் கிடையாது. அவங்க எந்த குலமா தான் அவங்க வருவாங்க. ஈதுலகத்தில் எவர் குலமெனினும் இத்தல திறத்து இரு விசும்பினிலும் நித்திய வாழ்வும் நிமலனும் அவனாய். நித்திய வாழ்வு அவங்க கையில வந்துரும். அவங்கதான் நிமலன், வேற யாருக்கும் இந்த பெயர் பொருந்தாது. இந்த நீங்க வந்து கவனமா இதை நீங்க வாங்கி வச்சுக்கணும். சுத்த சைதன்ய சிவ கொழுந்தவனாய், அவங்கதான் சிவம், வேற யாரும் கிடையாது. அவங்க நடந்து சிவங்கிற அந்த எல்லைய அவங்க கை போடுறாங்க. சுத்த சைதன்ய சிவ கொழுந்தவனாய், ஒருத்தர் தான், அவன்கள்னு சொல்லல, அவனாய். முத்தொழிற்கரசி முனிவனும் அவனாய். அவங்க கையில முத்தொழில் அவங்க கை வரவாயிடும். எது? படைத்தல், காத்தல், அழித்தல் மூணும் அவங்க கைக்கு வந்துடும். நான் ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன். முதல்ல வந்து அழித்தல், அதுக்கப்புறம் படைத்தல், காத்தல். நம் தெய்வம் அதான் செஞ்சிருக்காங்க. மெய்வழி தெய்வம் அவர்கள் அப்படிதான் ஆக்கி இருக்கிறாங்க மக்களை, தம் மக்களை. முத்தொழில் கரசி முனிவனும் அவனாய், மூணு தொழில் அவங்க பண்ணியிருக்காங்க. சோதியிற் கலந்த சொற்கடங்கானாய். அவங்க நம்முடைய சொல்லுக்குள்ள அடங்க மாட்டாங்க தெய்வம். ஏன்னா ஆதி பரம்பொருள் நம்மளை படைத்த தெய்வம். நம்ம ஒரு சொல்லில் அவங்கள அடக்க முடியாது. சொற்கடங்கானாய். ஆதியும் அவங்கதான், அந்தமும் அவங்கதான். ஆதியும் அவனில் அனைத்தும் அவனில். இது பிறந்தது பூரா தெய்வம் வந்து அவங்க அந்த அரூப வடிவத்திலிருந்து படைச்சி மனிதன ரூபாய் வந்து மனிதனை படைச்சிருக்கிறார். குதிகள் கால குறையதும் தாண்டி விதியெல்லாம் கடந்து விளங்குவர் என்றும். அவங்க என்னைக்கே இப்போ பாத்தீங்கன்னா நிறைய இறை புருஷர்கள்லாம் இன்னைக்கு கிருஷ்ண பரமாத்மா உலகமே தெரியுது, இன்னைக்கு இயேசு பிரானா உலகம் தெரியுது, நபி பெருமானா உலகம் தெரியுது, முருக பெருமானா தெரியுது. அது மாதிரி விதியெல்லாம் கடந்து விளங்குவார் என்று விளங்குவாங்க. இதுக்கு நடையில எத்தனையோ வந்து நடுவுல போலீஸ் சாமியார்லாம் வந்தாங்க. அவங்க நாமெல்லாம் வருதா கிடையாது, அவங்க பேர் இருக்குதா இல்ல. அந்த சிவமாகிய அந்த பரம்பொருளானது பரமாத்மாவானது இந்த உலகத்துக்கு வரும்போது அவங்க கையில அந்த சன்னதங்கள், இந்த அடையாளங்கள் மிக மிக முக்கியம். நீங்க ஜனங்கள்லாம் பார்க்கலாம். அது பார்த்தவங்க இன்னைக்கு ஒரு பெரும் குலமா அனந்தர் குலம்னு தெய்வம் எடுத்து வச்சிருக்காங்க. சோதீர் கலந்த சுப அனுபவத்தால் அவங்க வந்து சுப அனுபவம் ஓதினோர் மார்க்க நாதரிதம்ம. இது யார் உத்தரவு பண்றாங்க அப்படின்னா ஓதினோர் மார்க்கநாதரிதம்ம. அவங்க பெருமான் அவங்களுக்கு வச்ச பேரு நாம மார்க்கநாதர். இது வந்து சுப்பிரமணியர் அவர்கள் இந்த நாமத்தை சொல்றாங்க. அது வர்ற பதிவு நம்ம பார்க்கலாம். நமஸ்காரம்.